அவளுக்கு ஒரு வாழ்க்கை தேவை இருக்குன்னு நினைக்கக்கூடிய நேரத்துல இவனை வந்து சீக்கிரம் காலி பண்ணிடுவோம். என்ன காலி பண்றது? ரெண்டு மாத்திரையை போட்டா முடிஞ்சு போச்சு. அது பெரிய விஷயமா? உனக்கு ஸ்டவ் இருக்குன்னா அவளுக்கு மாத்திரை இல்லையா? அவளுக்கு அவ கையில சமையல் டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையா? என்ன செய்வா? நிறைய குடும்பங்கள் நீங்க பாக்குறீங்க, நல்லா தான் படுத்தார் போட்டு காலைல காணோம்னா அது எல்லாம் அப்படி போறது கிடையாது. சிலது போறதா இருக்கும், சிலது போக்குறதா இருக்கும். ரெண்டு நாள் இருக்கிறது வழங்குதா? அப்ப திடீர்னு படுத்தாரு போயிட்டாருன்னு சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி சில பெண்கள் வந்து இவனை பிடிக்கும், ஆம்பளையாவே இல்லைன்னு வைங்க, அவ என்ன செய்வா? இவன் ஆம்பளை இல்லைன்னா அவளுக்கு ஒரு ஆம்பளை வேணும். இது இயற்கையான ஒரு தப்பு கிடையாது. அப்ப அந்த ஆம்பளை வேணா என்ன செய்யணும்? ரத்து பண்ணிட்டு அவனை கல்யாணம் பண்ற உரிமை லேசா இருக்கணும். அதை போட்டு கஷ்டமாக்கி வச்சா என்ன பண்ணுவா? இவனை காலி பண்ணா தான் நம்ம இன்னொரு வாழ்க்கைய அனுபவிக்க இயலும்னு சொல்லி இந்த மாதிரி அவன் செய்யறாளா இல்லையா? இந்த மாதிரி செய்யாட்டாலும் பரவாயில்லை, இப்ப அட்வான்ஸா போயிட்டு இருக்கு உலகம். இவ பிடிக்கலன்னு என்ன பண்றான்னா இன்னொருத்தனை மேல என்ன செட்டிங் பண்ணிக்கிறான். இவன் எப்ப பிடிக்காம போயிட்டானோ இன்னொருத்தனோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவனும் இவளுமா சேர்ந்துக்கிட்டு புருஷனை காலி பண்றாங்க. ஒரு நாளாச்சும் இந்த செய்தி பேப்பர்ல வராம இருக்கா? இந்த மாதிரி செய்தி நீங்க கள்ளக்காதலனோடு சேர்ந்து கணவனை கொலை செய்த பெண் என்று சொல்லி எத்தனை பேர் கைது செய்யப்படுறாங்க? எதனால் இது ஏற்படுது? விவாகரத்தை கஷ்டமாக்குறதுனால ஏற்படுது. விவாகரத்து சட்டத்தை கோர்ட்ல கொண்டு போய் 7 வருஷம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கிற காரணத்தினால என்ன நடக்கிறது? ஆம்பளை உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை, பொம்பளை உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. இதெல்லாம் இங்கதான் இப்படி, மேலை நாட்டுல நறுக்கு நறுக்கு அறுத்து விட்டுறாளுவான் கத்தி எடுத்துக்கிட்டு. அந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா என்ன செய்யலாம்? பேப்பர்ல போடுறான். அப்ப இது மாதிரி எல்லாம் நடக்க கூடாதுன்னா என்ன பண்ணணும்? டைவர்ஸ் வந்து லேசா இருக்கணும். திருமணம் எப்படி லேசாக இருந்ததோ கோர்ட்ல போய் கல்யாணம் பண்ணோம். எல்லா மதத்துக்காரங்களும் கோர்ட்ல போய் கல்யாணம் பண்ணோம். எங்க கல்யாணம் பண்ணோம் அங்கேயே முடிச்சுக்கிருவோம். கோர்ட்ல போய் கல்யாணம் பண்ணா தான் கோர்ட்ல போய் முடிக்கணும். நம்ம கல்யாணத்தை கோர்ட்ல பண்ணலையே. இந்துக்களும் கோர்ட்ல கல்யாணம் பண்றது இல்லையே, கிறிஸ்தவர்களும் கோர்ட்ல போய் கல்யாணம் பண்றோம், முஸ்லீம் கோர்ட்ல பண்றது இல்ல. அப்ப கல்யாணம் கோர்ட்ல நடக்காதனால ஒரு சபையில வச்சு, ஒரு ஜமாத்துல வச்சு, அல்லது உங்களுக்கு ஏதாவது சபைகள் இருக்கும், அந்த சபைகள்ல வச்சு பேசி என்னப்பா பிரச்சனை சேர்ந்து ஜமாத்துல அப்படிலாம் தலாக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க முஸ்லீம் சமுதாயத்துல. எங்க முஸ்லீம் சமூக செட்டப் எப்படின்னு கேட்டா, பிரச்சனையானவுன பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ ஜமாத்துல வந்து சொல்லுவாங்க, இந்த புருஷன் சரியில்லை அல்லது அந்த பொண்டாட்டி சரியில்லை, எங்க பிரச்சனையை முடிச்சு வைங்கன்னு கேட்பாங்க. சும்மா திடீர்னு செய்யறது இல்ல. எப்படி நடக்குதுன்னா நாட்டுல ஜமாத்துல வந்து சொல்லுவாங்க. ஆண் தரப்புலையும் மனு வரும், பெண் தரப்புலையும் மனு வரும். ஏன்னா நாங்க வந்து கல்யாணத்தை பதிவு செய்யற ஒரு சமுதாயம். பள்ளிவாசல்ல ரிஜிஸ்டர் வச்சிருப்போம், திருமணங்களை ரெக்கார்டு பண்ணி வச்சிருப்போம். அந்த ரெக்கார்டு படி எங்களுடைய கண்ட்ரோல்ல அவங்க இருப்பாங்க, ஜமாத்துடைய கண்ட்ரோல்ல அந்த மக்கள் இருப்பாங்க. அவங்க வந்து முறையிடுவாங்க. முறையிட்டோட என்ன செய்வாங்க, ஜமாத்தார்கள் வந்து கூப்பிட விடுவாங்க. ரெண்டு குடும்பத்தாரை கூப்பிட விட்டு உன் பிரச்சனை என்ன தனியா விசாரிப்பாங்க. உன் பிரச்சனை என்ன, அப்புறம் புத்திமதி சொல்லுவாங்க.
புத்திமதி சொல்லி நீங்க பாருங்க. அந்த புத்திமதி சொல்லி சரியா வரலன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. இந்த பொண்ணுடைய அப்பனையும் மாப்பிள்ளையுடைய அப்பனையும் கூப்பிட்டு சொந்தக்காரங்களை கூப்பிட்டு அதை சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் மிஞ்சி சரியா வராது. இதுக்கு 7 வருஷம்லாம் இழுக்க மாட்டான். கோர்ட்ல இழுக்கிற மாதிரி வாய்தாவெல்லாம் கிடையாதுல்ல. நம்மளும் விசாரிக்கும் போது வாய்தாக்கு பிரச்சனை இல்லை தானே. நம்மள சும்மா நாளைக்கு வான்னு சொல்லிடுவாங்க. நீ என்ன சொல்ற, நாளைக்கு 2 நாள்ல சொல்லுன்னு சொல்லுவாங்க. இவன் 8 வருஷம் கழிச்சு சொல்லுமா இவன் கோர்ட்ல. இது நடக்குமா? இது நம்ம என்ன செய்வோம், கூப்பிட்டு பேசுவோம், ஒழுங்கா கேட்டு வந்து 2 நாள்ல பதில் சொல்லுன்றோம். 2வது நாள்ல பதில் வந்துடும். அப்புறம் வேற மாதிரி இன்னொரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போம். அப்புறம் சரியா வராது. ஒரு 10 நாளைக்குள்ள எல்லாம் தெரிஞ்சு போயிரு, சேரும் தேராதுன்னு. ஒரு 10 நாளைக்குள்ள என்ன தெரிஞ்சு போயிரும், இது தேரும் இது தேராதுன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ரத்து பண்ணிக்கப்பா, அதை ஓகே பண்ணுவாங்க. ஜமாத்துல என்ன செய்வாங்க, ஆணோ பெண்ணோ விவாக டைவர்ஸ் பண்ணாங்கன்னா ஜமாத்து ஓகே பண்ணி விட்டுருவாங்க. அப்ப இது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாதிப்பு இருந்தாலும், பாதிப்புங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. விவாகரத்துங்கிறது பாதிப்பு தான். தலாக்குன்னு சொன்னால் பெண்களுக்கு பாதிப்பு தான். ஆனா அதை விட பெரிய பாதிப்பு வரக்கூடாங்கிறதுக்கு சின்ன பாதிப்பு. இல்ல ஆளை அனுப்பி விட்டுறான எம்மளோத்துக்கு, ஆளை அனுப்பி விடுறதை விட புருஷன் இல்லாம இருக்கிறது சின்னது தானே. அப்ப தலையை எடுக்கிறதா காலை கையை எடுக்கிறதான்னு கேட்டான்னு சொன்னா கையை வேணா எடுத்துட்டு போடா, தலையை என்ன எடுக்கிறேன், அந்த மாதிரி விஷயம் தான். Islam வந்து பெரிய சிறந்த தீர்வு ஒண்ணு இதை சொல்லல. இயற்கையா இதான் பட இறைவனுடைய மார்க்கம் நாங்க நம்புறதுனால அவருக்கு இப்படித்தான் ஆம்பளை இப்படித்தான் நடப்பான், பொம்பளை இப்படித்தான் நடப்பான், இந்த மேட்டர்ல இப்படித்தான் நடப்பாங்க. இந்த தாம்பத்திய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் பெண்ணுக்கு தள்ளிடுவாங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அப்ப அந்த விஷயங்கள்ல ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னு சொன்னா கொலை அளவுக்கு போயிரும், பயங்கரமான விளைவு ஏற்பட்டுங்கிறதுக்காக Islam என்ன பண்ணுதுன்னா சிம்பிள் ஆக்கிக்கிறங்க. அதே நேரத்தில் இந்த விஷயங்கள்லாம் ஜமாத்துல கரெக்டா நடத்துறாங்க. இன்னொரு விஷயத்தை ஜமாத்தார்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க, தப்பா நடக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன, விவாகரத்து செய்யும் பொழுது இவனுடைய வசதி இவனுடைய இருக்கிற சக்திக்கு தகுந்தவாறு அந்த விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு தேவையான ஒரு தொகையை வாங்கி கொடுக்கணும். எங்க மார்க்கத்துல Quran ல இருக்கிறது என்ன இருக்கிறது, ஒரு புருஷன் வந்து மனைவி வேணான்னு சொன்னான்னா அவனுக்கு 2 வீடு இருந்துச்சுன்னா ஒரு வீட்டை பொண்டாட்டி எழுதி கொடு அப்படின்னு சொல்லணும். 10 லட்ச ரூபாய் பேலன்ஸ் வச்சிருந்தான்னா 5 லட்ச ரூபாய் பொண்டாட்டி கொடு. அதுக்கு மாசம் மாசம் கொடுக்கறது ஜீவனாம்சம் Islam ஏத்துக்கிறல, ஏமாத்தி விடுவாங்க. ஒன்ஸ் ஒரு தடவை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி விவாகரத்து நடக்கும் பொழுது அவளுக்கு தேவையானதை செய்யணும். இது நிறைய ஜமாத்து செய்யறது இல்லை, இதுல அநியாயம் பண்றாங்க. அது நாங்க அதை பிரச்சாரத்தின் மூலமாக அதை ஓரளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எங்களை அணுகக்கூடியவர்கள்ட்ட நாங்க என்ன செய்யறோம், அந்த மாதிரி அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி அதற்குரிய பொருளாதார அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு வாங்கி கொடுக்கிற வேலையும் செய்யறோம். அதனால நீங்க யோசிச்சு பார்க்கணும், ஒரு சட்டம் எல்லாருக்கும் ஒரு பொதுவான சட்டம் வேணும்னு சொன்னா இதையே எல்லாரும் பொதுவாக்கிடலாம். இந்த கோர்ட்டுக்கு போறத பொது சட்டம் ஆக்காம, ஏன்னா கோர்ட்டுக்கு போனா அதனால கேடு வருது. இந்த உயிரோட அந்த ஸ்டவ் எடுத்து பெண்கள் சாவுன்னு வருத, அதை எப்படி தடுக்கிறது?
தடுக்கணுமா இல்லையா? முஸ்லிம் பெண்கள் வந்து விவாகரத்து செய்யப்பட்டு உலகத்துல வாழ்றதுனால அது உலகத்துக்கு தெரிகிறது. வேற சமுதாயத்தில் உள்ளவங்க உலகத்தை விட்டு அனுப்பப்பட்டதுனால தெரிய மாட்டேங்குது. நேற்று என்னன்னு கேட்டா, எங்க சமுதாயத்தில் விவாகரத்து பண்ணி அந்த பொம்பளை இருக்கிறா உசுரோட இருக்கிறாள்னு பேசுறோம். மத்தவன் கொளுத்தி விட்டு போயிடுறான்னா தெரிய மாட்டேங்குது. புருஷனுக்கு பிடிக்காத பெண்களுடைய நிலைமை வந்து இப்படி இருக்கிறது. அதனால Islam என்ன பண்ணுது, உயிரை பாதுகாக்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம், உரிமை ரெண்டாவது விஷயம். எப்போதுமே உயிர் ஃபர்ஸ்டா உரிமை ஃபர்ஸ்டா? உயிர் இருந்தா தானே உரிமை அனுபவிக்க முடியும். உயிரே போயிரும்னா உயிரை காப்பாத்து, உரிமை போனாலும் போயிட்டு போகுது. அப்ப Islam என்ன பண்ணுதுன்னா, உயிரா உரிமையாங்கிற ஒரு கொஸ்டின் வரக்கூடிய நேரத்துல வந்து நீங்க உயிருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உரிமையை ரெண்டாவது ஆக்குங்க. இதுதான் Islam உடைய விஷயம். இந்த சட்டத்துல வந்து நீங்க சிந்திச்சு பார்த்தீங்களே ஆனால் இதுல உள்ள நியாயங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்னும் நான் சுருக்கமாக தான் இதை விளக்கி இருக்கிறேன். இன்னும் ஆதாரத்தோடு நீங்கள் விளங்கிக் கொள்வதாக இருந்தால் Islam பெண்களின் உரிமையை பறிக்கிறதான்னு ஒரு நூல் போட்டிருக்கிறோம். அந்த நூல் வந்து ஐயாவுக்கு அந்த கேள்வி கேட்ட ஐயாவுக்கு கொடுங்க, அதுல கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கிறீங்க.
அரக்கோணம் இளைய பாரதி. ஒரு சற்று கடினமான கேள்வி. எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்றுதான் இனிய திருக்குரானிலும் போதிக்கப்படுகிறது. எல்லோரும் கடவுளின் குழந்தைகள் தான் என்று பகவத்கீதையிலும் போதிக்கப்படுகிறது. நாம் எல்லோரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் என்று கிறிஸ்தவத்திலும் போதிக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு உலகளாவிய, not only India, உலகளாவிய முடிவில் ஒரு குண்டு வெடிப்பு அல்லது ஒரு கார் குண்டு வெடிப்பு அல்லது ஒரு கோயிலில் குண்டு வெடிப்பு அல்லது ஒரு மார்க்கெட்டில் ஒரு குண்டு வெடிப்பு அல்லது வெகுஜன மக்கள் திரளுகின்ற ரயில்வே ஸ்டேஷன் குண்டு வெடிப்பு அல்லது தாஜ் ஹோட்டல் குண்டு வெடிப்பு, இப்படி பல்வேறு தீவிரவாத செயல்கள் ஏற்பட்டு நம்முடைய அன்பு சகோதரர்கள் எல்லா மதத்தை சேர்த்து இந்து, முஸ்லீம், பார்சி, கிறிஸ்தவ, ஜைன ஆக அனைத்து சகோதரர்களும் குழந்தைகளிலிருந்து பெரியவர்களை அப்பாவிகள் எல்லாம் இறக்கின்ற அந்த சூழ்நிலையில் கைது செய்யப்படுகின்ற பொழுது அந்த உலகளாவிய ஈராக் முதல் பாகிஸ்தான் வரை, காஷ்மீர் முதல் இன்றைய மற்ற அனைத்து நாடுகளும் ஒட்டுமொத்தமாக அந்த தீவிரவாதத்தை செய்த குற்றவாளிகளை கைது செய்து அடைத்து வருகின்ற பொழுது 90% இஸ்லாமிய சகோதரருடைய பெயர்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மிகவும் இளம் வயதுடைய வாலிப பிள்ளைகள் தான் அந்த குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுகிறார்களோ அல்லது பொருத்தப்படுகிறார்களோ காட்டப்படுகிறார்களோ. இது வருத்தமான ஒரு செய்தி. இதற்கு உண்மையிலேயே இந்த Islam மார்க்கம் என்பது ஒரு சமாதானத்தையும் சகோதரத்துவத்தையும் போதிக்கப்படுகின்ற இந்த மார்க்கத்தில் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்று வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற எல்லா பெருமைக்கும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லுகின்ற அற்புதமான ஒரு சித்தாந்தத்தையும், விட்டுக் கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போவன் விட்டுக் கொடுப்பதில்லை என்ற ஒரு தாரக மந்திரத்தை இந்த உலகத்துக்கு தந்த அந்த அற்புதமான ஒரு என் இனிய Islam அந்த மதத்திலே இப்படி அதிகமான ஒரு தீவிரவாதிகள் உருவாகின்ற காரணம் என்ன? அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் இருப்பது வேதனையாக இருப்பது என்பதை தயவு செய்து ஐயா அவர்கள் நேரடியாக விளக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் ரொம்ப ஒரு தேவையான ஒரு அவசியமான ஒரு கேள்வியை இங்க வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இப்ப இதுல நிறைய விஷயங்களை நீங்க பிரிச்சு பிரிச்சு வழங்கிக் கொள்ள வேண்டும்.